புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு மாட்டுவண்டி வண்டி எல்கை பந்தயம் இருபத்தைந்து ஜோடி மாடுகள் பங்கேற்பு சிவகங்கை அருகே புதுப்பட்டி ஐயனார் கோவில் புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது இதில் மூன்று பிரிவுகளாக நடத்தப்பட்ட போட்டியில் பெரிய மாட்டிற்கு எட்டு கிலோமீட்டர் தொலைவும் சிறிய மாட்டிற்கு ஏழு கிலோமீட்டர் தொலைவும் பூஞ்சிட்டு பிரிவுக்கு ஐந்து கிலோமீட்டர் தொலைவும் போட்டி எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது பெரிய மாடு பிரிவில் ஏழு ஜோடி மாட்டு வண்டிகளும் நடுமாடு பிரிவில் பதிமூன்று ஜோடி மாட்டு வண்டிகளும் பூஞ்சிட்டு பிரிவில் ஐந்து ஜோடி மாட்டு வண்டிகளும் கலந்து கொண்டன சிவகங்கை மேலூர் சாலையில் நடைபெற்ற இப்போட்டியில் சிவகங்கை மதுரை தேனி ராமநாதபுரம் திண்டுக்கல் உட்பட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த இருபத்தைந்து ஜோடி மாடுகள் கலந்து கொண்டன பந்தயத்தை சாலையின் இரு மருங்கிலும் பொதுமக்கள் கண்டுகளித்தனர் மூன்று பிரிவுகளாக நடந்த போட்டிகளில் முதல் நான்கு இடங்களில் வெற்றி பெற்ற மாடுகளுக்கு ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டன പോയിരിക്ക